வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் இந்த நூற்றி ஐம்பத்தி எட்டாம் பகுதியுடன் ஆறாவது ஸ்கந்தம் முடிவடைகிறது. கீதா வீரராகவனால் எளிய தமிழில் எழுதப்பட்டுள்ள பாகவதம் ஆறாம் ஸ்கந்தம் வரை மூன்று புத்தகங்களாக அச்சிடப்பட்டுள்ளது. அதன் விவரங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறேன். நீங்களும் வாங்கி பயனடையுங்கள், பரிசளியுங்கள். நன்றி. ஆறாவது ஸ்கந்தத்தின் கடைசி பகுதி நூற்றி எண்பத்தி எட்டாவது பகுதியை காண்போமா? பரீட்சித்து மன்னனுக்கு ஸ்ரீ சுகர் பதில் கூறத் தொடங்கினார். மார்கழி மாதத்தில் சுக்லபட்சத்தின் முதல் நாளில் ஒரு பெண் தன் கணவரின் அறிவுரையை பின்பற்றி எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றக்கூடிய பும்சவனம் என்ற இந்த பக்தி தொண்டை துவங்க வேண்டும். இந்த விரதத்தை துவங்கும் முன்பாக மருத்துகளின் பிறப்பை பற்றிய கதையை கேட்க வேண்டும். அதிகாலையில் எழுந்திருந்து பல் துலக்கி குளித்த பிறகு வெண்மை நிற ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு பகவான் ஸ்ரீ விஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் வணங்க வேண்டும். பரமபுருஷ பகவானை துதித்து போற்ற வேண்டும். பகவானே, நீங்கள் காரணமற்ற கருணையுடனும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களுடனும் வீரத்துடனும் பலத்துடனும் உன்னத குணங்களுடனும் விளங்குகின்றீர்கள். பகவான் என்பவருக்கு மட்டுமே ஆறுவித ஐஸ்வர்யங்கள் உண்டு. இத்தகைய ஆறுவித ஐஸ்வர்யங்களை உடைய பரமபுருஷ பகவானை மிகுந்த கவனத்துடன் நாள்தோறும் விக்கிரக ஆராதனை முறையில் ஓம் நமோ பகவதே மகாபுருஷாய என்று தொடங்கும் ஸ்லோகத்தை ஜெபிக்க வேண்டும். பகவானுக்கு பலவித நைவேத்தியங்களை செய்ய வேண்டும், காணிக்கைகளை செலுத்த வேண்டும். பிறகு இந்த மந்திரத்தை ஜபித்தவாறு ஹோமத்தீயில் பன்னிரண்டு தடவை நிவேதனம் செய்ய வேண்டும். சகல செல்வங்களையும் ஒருவன் பெறுவதற்கு விரும்பினால் அவன் பகவான் விஷ்ணுவை லக்ஷ்மியுடன் சேர்ந்து வழிபடுவதை கடமையாக கொள்ள வேண்டும். லக்ஷ்மியுடன் இணைந்த நாராயணனை வழிபடுவதே சிறந்த வழிபாடாகும். பக்தியுடன் பகவானை தரையில் விழுந்து வணங்கி மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். மகாலட்சுமி தேவியானவள் பகவானின் பகிரங்க சக்தி என்று அழைக்கப்படுகிறார். அதே சமயம் பகவானின் அந்தரங்கத்தில் உறையும் அந்தரங்க சக்தி ஆவாள். கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் எவரேனும் ஒருவர் இந்த பூஜையை செய்தால் போதும், அதனுடைய பலன் அவர்கள் இருவருக்குமே கிடைக்கும். இந்த விரதத்தை அனுஷ்டிக்க ஆரம்பித்த பிறகு எந்த காரணத்தை கொண்டும் நிறுத்திவிடக்கூடாது. பிரசாதம், மலர், மாலைகள், சந்தனம், ஆபரணங்கள் ஆகியவற்றை கொடுத்து தினமும் பிராமணர்களையும் மற்றவர்களையும் வணங்க வேண்டும். பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை வழிபடுவதற்குரிய முறைகளை நன்கு தெரிந்து கொண்டு பின்பற்ற வேண்டும். பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை அவரது படுக்கை அறையில் படுக்க வைத்த பின்னரே ஒருவர் பிரசாதத்தை உட்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் விரதம் இருப்பவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். இவ்வாறு ஒரு வருட காலம் இந்த விரதத்தை தொடர்ந்து அனுஷ்டிக்க வேண்டும். ஒரு வருடம் கழிந்ததும் கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி அன்று உபவாசம் இருக்க வேண்டும். மறுநாள் காலையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட்ட பின் சர்க்கரை பொங்கலை ஹோமத்தில் ஆகூதி செய்ய வேண்டும். அதன் பிறகு பிராமணர்களை வணங்கி அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். அவர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். அதன் பின்பே பிரசாதத்தை உட்கொள்ள வேண்டும். பிரசாதத்தை உட்கொள்ளும் முன்பாக கணவன் முதலில் ஆச்சாரியாரை அமரச் செய்து பிறகு மற்ற குடும்ப உறுப்பினர்களுடன் இணைந்து மௌனமாக ஆச்சாரியாருக்கு பிரசாதத்தை அளிக்க வேண்டும். நெய்யால் சமைக்கப்பட்ட சர்க்கரை பொங்கலின் மீதத்தை மனைவிக்கு அளித்து சாப்பிட சொல்ல வேண்டும். அப்படி உண்பதின் பலனாக நன்கு பக்தியுடைய மகனையும் சகல சௌபாகியங்களையும் பெறுவாள். இந்த விரதம் சாஸ்திர முறைப்படி ஒழுங்காக அனுஷ்டிக்கப்பட வேண்டும். அப்படி செய்தால் நாம் விரும்பிய வரங்களையெல்லாம் பகவானிடமிருந்து இந்த பிறவியிலேயே பெற முடியும். இன்றும் ஒரு பெண் தன் கணவனுடன் நீண்ட காலம் வாழ்ந்தால் அவள் மிகவும் பாக்கியசாலியாக கருதப்படுகிறாள். ஒரு பெண் உண்மையில் விரும்புவது நல்ல கணவன், நல்ல வீடு, நல்ல குழந்தைகள், செல்வம் போன்றவற்றையே. இதனை பரமபுருஷ பகவான் நிறைவேற்றி தருவார். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் பக்தியில் ஈடுபட்டவர்களாக இருந்தால் அவர்கள் மேலும் ஆன்மீக உலகிற்கு உயர்த்தப்படுவார்கள். ஸ்ரீ கிருஷ்ண உணர்வில் உள்ள ஒரு ஆணும் பெண்ணும் இந்த ஜட உலகில் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். திருமணமாகாத ஒரு பெண் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் நல்ல கணவனை அடைவாள். கணவனோ குழந்தையோ இல்லாதவள் ஆன்மீக உலகிற்கு உயர்த்தப்படுவாள். பிறந்த குழந்தையை இழந்தவள் நீண்ட ஆயுளையுடைய ஒரு குழந்தையை பெறுவாள். அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு பெண் பாக்கியசாலி ஆவாள். இந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் ஒரு நோயாளி நோயிலிருந்து விடுபட்டு நல்ல தேக ஆரோக்கியத்தை பெறுவான். எவன் ஒருவன் தன்னுடைய முன்னோர்களுக்கும் தேவர்களுக்கும் சிரார்த்தம் செய்யும் பொழுது இந்த கதையினை, இந்த வர்ணனையை படித்தால் தேவர்களும் பித்ருலோகவாசிகளும் திருப்தி அடைந்து அவனுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவார்கள். இதன் முடிவில் பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணராக அவனுக்கு அருள் புரிவார். அன்பார்ந்த மன்னனே, திதியின் விரதத்தையும் அவள் எவ்வாறு நல்ல புத்திரர்களான மருத்துகளை பெற்றாள் என்பதனையும் என்னால் இயன்ற அளவு உங்களுக்கு விவரித்து பும்சவனம் என்ற வேத சடங்கு பற்றி எடுத்து கூறிவிட்டேன் என்றார் ஸ்ரீ சுகர். ஸ்ரீமத் பாகவதம் படிப்பதும் கேட்பதும் கேட்கச் செய்வதும் படிக்கச் செய்வதும் மிகவும் புண்ணியமான காரியமாகும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது மேலான கருத்துக்களையும் தெரிவித்து உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் குழுவிற்கும் அனுப்பி வைத்து அவர்களையும் கேட்கச் செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.